ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minhaj lifestyle. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சொதி. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. இது கம்பம் ஸ்டைலில் எங்கள் மாமியார் ஊரில் இதெல்லாம் செய்வாங்க. தேங்காய் ஊற்ற தேவையில்ல, நல்லா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாமா? நான் தட்டாப்பயிறு எடுத்திருக்கேன், அதான் காராமணின்னு சொல்லுவாங்க. அது 50 கிராம் எடுத்திருக்கேன். தக்காளி 4, சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் 3, பச்சை மிளகா, கருவேப்பிலை, புளி கொஞ்சமாக ஊற போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் மல்லித்தூள் தான் போடணும், இந்த மிளகாத்தூள் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த தக்காளியை அரைச்சி வச்சுக்கோங்க. கையிலே உங்களால் நசுக்க முடிஞ்சால் நசுக்கலாம். நான் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாதிரி கொஞ்சம் இதுமா. புளி இது ஒன்றா கரைச்சி வச்சுருக்கேன். பயறு வறுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. கருவேப்பிலை போடுங்க, பச்சை மிளகாயும் போட்டுருங்க. கருவாடு மெயினாக கருவாடு தான் இதோட ஹைலைட்டே இந்த சொதிக்கு. வாழைக்கருவாடு போடுங்க. நல்லா குழம்பு அந்த சொதி இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் எங்கள் மாமியார்லாம் சொல்லுவாங்க, அந்த களி கிண்டுவாங்களாம், ராகி மாவு களி கிண்டி இந்த சொதி தான் வச்சு சாப்பிடுவாங்களாம். இல்லை உங்களுக்கு கருவாடு பிடிக்காதுன்னா கருவாடை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருவாடு போடாமல் இருந்தாலும் இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் அரைச்சி நல்லா தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த பயரை போட்டுருங்க. பயரை நீங்கள் போட்ட பின்னாடி நீங்கள் கரண்டியை போடாதீங்க. கரண்டியை போட்டால் உங்களுக்கு பயறு சீக்கிரம் வேகாது, அப்படியே நறுக்கு நறுக்குன்னே இருக்கும். அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் 7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது கொதித்தோடனே பாருங்கள், பயறு நல்லா வெந்துடும். நான் இப்போ தான் கரண்டியை போடுறேன். பயறு போட்ட பின்னாடி நீங்கள் கரண்டியை போடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் கொதிக்க வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு எடுத்துட்டேன் நான். நல்லா சூப்பராக உங்களுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். சாப்பாடுக்கு களி கிண்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல்லுக்கான பட்டன் தட்டிக்கோங்க. நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.